Tharshika சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மூட் டவுனில் ரூம்க்கு வந்துட்டாங்க. அப்படியே கொஞ்சம் சேடாக உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் அழுதுட்டு இருந்தாங்க போல இருக்கு. முத்து வந்ததுக்கப்புறம் முத்துக்கிட்ட ஒரே புலம்பியிருக்காங்க. இந்த வீட்டில் நான் ரொம்ப லோன்லியாக இருக்க மாதிரி இருக்கு. இந்த கோவா கேங்கை பார்த்தா ரொம்ப ஜெலஸாக இருக்கு. யாருக்காவது ஒன்றுன்னா அவங்க எப்படி வந்து சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. அன்னைக்கு night Jacqueline full day doll டாஸ்கில் பொம்மை வச்சுட்டு இருக்கும்போது சௌந்தர்யா ஃபுல் டைமும் கூடவே இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஜெலஸாக இருக்குது. அப்படி நமக்கு இல்லையேன்னு எனக்கு வந்து தோணுது. கொஞ்ச நேரம் கழிச்சு Vishal அங்கே வந்தார். என்ன ஆச்சுன்னு கேட்க, tharshika இங்கே பர்சனல் கனெக்ஷன்லாம் வச்சுக்கவே கூடாது. பர்சனல் கனெக்ஷன் வச்சுக்கிட்டாலே நமக்கு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் இருக்குது. இல்லை நீ மூட் டவுனில் இருக்கேன்னு தெரியும், நீ என்னன்னு சொல்லு அப்படின்னு நோண்டிட்டு இருந்தாரு. எனக்கு ஏதோ ஒன்று நடந்துட்டுருக்கு, அதை நான் தான் டீல் பண்ணணும், தெரியல. நான் காலையிலேருந்து இந்த டெவில் டாஸ்க்லாம் பண்ணிட்டு ரொம்ப லோவாக இருந்தேன். அந்த நேரத்தில் வந்து எனக்கு பவியும் இல்லை, அன்ஷி என்கிட்ட பேசுகிறதே இல்லை. அப்போ நீ தான் வந்து என்னை கேட்கணும்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் நான் ரொம்ப டவுன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு Vishal வந்து நான் வர ட்ரை பண்ணேன், ஆனால் வந்து டெவில்ஸ்லாம் என்னை விடவே இல்லை, ஏன்னா நான் ஒரு ஏஞ்சல் இல்லையா அப்படின்னாங்க. சரி நீ இதை சொல்லு, நான் Living Room யாரோட மடியிலையாவது படுத்திருந்தா உனக்கு Ok Va? தர்ஷி நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு ஆரம்பித்த Vishal, ஏதோ ஒரு மூட் டவுனில் பிபி ஷோல்டரில் சாஞ்சிட்டு இருந்தா நான் ஒன்றை தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன், வேற எதுவுமே எனக்கு தோணாது, அதுதான் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரு? நீ, பிபி, அன்ஷிதா. கடைசி அன்ஷிதா, இல்லை இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நான் தான் எனக்குள்ளே ஏதோ நடந்துட்டுருக்கு, நான் சரி பண்ணிப்பேன். Vishal, நம்ம அன்னைக்கு பேசின மாதிரி தான், அதுக்கான பிளேஸ் இது கிடையாது. என்னால் ஒருத்தவங்க உடஞ்சி போகிறத பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடனே tharshika, நீ இதை பற்றி ஒரி பண்ணாத, நான் இதை டேக் கேர் பண்ணிக்கிறேன், நான் தான் கொஞ்சம் ஜாஸ்தி எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டனோ அப்படின்னு தோணுது. எனக்கு ஏதோ ஒன்று ஆகுது, அதை நான் சரி பண்ணிக்கணும். என் லைஃப் ஃபுல்லாக நானே தான் என்னை சரி பண்ணியிருக்கேன், இப்பயும் நான் தான் சரி பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜ் என்னோட லைஃப்பில் யாராவது ஒருத்தவங்க வந்து will you marry மீன்னு கேட்கணும். லவ் எல்லாம் ஒரு மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜோட அவங்க அதை சொன்னாங்க. அப்படியே ரெண்டு பேரும் வளர்ந்து போக ஹேண்ட்ஷேக் பண்ணி.